வாழ்க ஜோதிடம் ஜோதிடம் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சிறப்பு ஜூம் வகுப்பு மிக குறைந்த சேவை கட்டணத்தில் பயிற்சி கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு மட்டுமே முன்பதிவு அவசியம் ஜோதிட பேராசிரியர் டாக்டர் மணிகண்டராஜ் எம்ஏ பி எட் டி எட் அஸ்ட்ரோ பிஎச் அவர்கள் நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா பள்ளிப்பாளையம் வகுப்பின் சாராம்சம் உங்கள் ஜாதகத்தில் குபேரர் எங்கு உள்ளார் புத்தியின் அடிப்படையில் புள்ளி இருக்கும் இடமறிதல் குபேர புள்ளியை பயன்படுத்தி வெற்றி பெறும் வழிமுறைகள் உங்கள் ஜாதகத்தில் குபேர எண்களை அறிவது எப்படி சின்னங்களை பயன்படுத்தி பணத்தை ஈர்ப்பதற்கான வழிகள் குபேர எண்களை எப்பொழுது எங்கு பயன்படுத்த வேண்டும் செல்வத்தை ஈர்க்கும் செல்வ மந்திரங்கள் தன ஆகர்ஷண சங்கல்ப முறைகள் பணத்திற்கு சக்தி அளிக்கும் வழிமுறைகள் பணவசியம் செய்யும் முறைகள் உணவுப் பொருட்களை பயன்படுத்தி தனத்தை பெருக்கும் வழிமுறைகள் உங்கள் நட்சத்திரத்தை பயன்படுத்தி செல்வம் ஈர்க்கும் வழிகள் அற்புத குறியீடுகளை பயன்படுத்தி வாழ்வில் ஜெயிக்கும் முறைகள் மூலிகைகளை பயன்படுத்தி பணத்தை ஈர்க்கும் சூட்சமங்கள் பணம் தனம் மனம் ஈர்ப்பு செய்வது எப்படி அன்றாட வாழ்வில் பணத்தை சேமிக்கும் வழிமுறைகள் கடன் நோய் வம்பு வழக்கில் இருந்து விரைவில் விடுபட உதவும் எண்களை அறிதல் வகுப்பு வீடியோக்கள் ரகசிய குறியீடுகள் மூலம் அனுப்பப்படும் பயிற்சி ஆசிரியர் ஜோதிட ஐஸ்வர்யம் திருமதி மஞ்சுளா தேவி அவர்கள் ஈரோடு முதுநிலை ஆசிரியர் மற்றும் மகளிரணி செயலாளர் தர்மசாஸ்தா திருமதி மஞ்சுளா தேவி அவர்கள் ஈரோடு மற்றும் திருமதி சுபஸ்ரீ அவர்கள் சென்னை செல் நம்பர் எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு எட்டு நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஒன்று மற்றும்